அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு செம்மண் பூமி. அது மட்டும் இல்லாமல் லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல நீர்வளம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருநெல்வேலி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ராமகிருஷ்ணாபுரம் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. செம்மண் பூமி. இந்த இடத்துலேருந்து ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தார் ரோடுக்கு ரீச் ஆயிடலாம். எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஆற்றுக்கு போகிற வழி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டேமுக்கு இங்கிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவிலேயே ரீச் ஆயிடலான்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக அஞ்சு ஏக்கர் இருக்குது. ரெண்டு சிக்னேச்சர், இந்த இடத்தோட சிக்னேச்சர் ஹோல்டர் வந்து ரெண்டு பேர். அறுபது அடியில் போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி ஆஃபராக வந்துட்டு ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்கு இலவசமாக பத்திரப்பதிவும் வந்து செஞ்சு தரதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை அஞ்சு லட்சம், நெகோஷியபிள். இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் வேணும்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. திருநெல்வேலி மாவட்டம் ராமகிருஷ்ணாபுரம் ரோடில் இந்த அஞ்சு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் வந்து எம்டி லேண்டாக தான் இருக்குது. இது வந்துட்டு வாழை, தென்னை அது மாதிரி விவசாயத்துக்கு ஏற்றதாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் எல்லாம் விவசாயமும் நடந்துகிட்ருக்குது. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.